அண்ணே புள்ளாம்பாடி கேப்டன் ஒரு ஆள் வந்துட்டு போங்கண்ணே. அண்ணே புள்ளாம்பாடி கேப்டன் விழாமேடைக்கு வந்துட்டு போங்கண்ணே. அண்ணே புள்ளாம்பாடி யாராச்சும் ஒரு ஆள் வந்துட்டு போங்கண்ணே.
மேட்ச் வைக்கிறாங்க. எப்ப? வெயிட் மேட்ச் வெயிட் மேட்ச் விளையாடி 6 5 4 கொடுங்க டக்குனு.
புள்ளாம்பாடி
மேட்ச்னா இப்படி இருக்கணும். கொடுத்தா 5-4.
இதற்கு அடுத்தபடியாக புதுக்குடி விசஸ் குளத்தூர் ரெடியா இருந்துக்கங்கண்ணே.
பேட்டு கொடுத்தா வந்து செல்லு
இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே உள்ள வந்துருங்கண்ணே.
செல்லு வச்சாங்களா இல்லை எப்படி?
ஏன்
எப்படி அங்கிட்டு தான் எப்படி இப்படிதான் இருந்துச்சா?
எப்படிதான் கார்த்தி அண்ணன் இப்படிதான் பண்ணாப்ல.
நம்ம ஸ்குவாடு வீரர் விளையாடுது கம்ப்ளைண்ட் சொன்னா.
இந்த போட்டிக்காக அயராது உழைத்து கொண்டிருக்கும் தொழில் மாப்பிள்ளை அவர்களுக்கு நன்றி.
அங்கங்க மேட்ச் யார் விளாடுறது? உங்க ஸ்கோரா? அண்ணே உண்மையா சொல்லுண்ணே. லைவ் யாரு? வீடியோ எடுங்க போயிட்டு நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணுவோம்.
இதற்கு அடுத்தபடியாக குளத்தூர் விசஸ் RMC Puthukkudi. அதற்கு அடுத்தபடியாக O Mettupatti versus AST Kanthalur B. ரெடியா இருந்துக்காங்கண்ணே. ரெண்டு ரவுண்ட் அறிவிச்சாச்சு.
இதெல்லாம் கண் மாதிரி நிற்கும் நம்ம ஏற்றினோம்னா. ஒரு வாட்டி தான் அக்யூரசி தெரியாது, மீதி டைம்லாம் ஃபஸ்ட்டு டைம் அக்யூரசி வந்துடும் கைக்கு.
பூங்குடி 2 வெற்றி புள்ளிகளும் புள்ளாம்பாடி 5 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. Favour of Pullambadi.
இன்னும் பேப்பர் ஏற்றணும்னு நினைக்கிறேன். இந்த இதுக்கு ரெண்டாவது லாக்கு அக்யூரசி கரெக்டாக இருக்கான சருன்னு ரிட்டர்ன் வருது. லைட்டாக லைட்டாக உள்ள அமுங்குது. ஜீரோ கரெக்டாக தான் இருக்கு. அப்படியே அதை அன்லாக் பண்ணி பேப்பர் மட்டும் வைங்க.
அஜித் அடுத்த டீம் அறிவிச்சிருங்க.
இதற்கு அடுத்தபடியாக குளத்தூர் விசஸ் புதுக்குடி ரெடியா இருந்தாங்கண்ணே. இந்த டீம் வெளில போனோடனே வந்துருங்கண்ணே.
புள்ளாம்பாடி 7 வெற்றி புள்ளிகளையும் பூங்குடி 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன. Favour of Pullambadi.
ஆஹா, ஜீரோ இல்லை. இன்னும் இன்னும் ஹைட்டாக ஏற்றிக்கங்க, அப்போ தான் ஜீரோ கொஞ்சம் இறங்கி கரெக்டாக உட்காரோம். இப்போ வைங்க. ஆ, இங்கே லாக் பண்ணவே இல்லை.
MK Amman brother Amman boys Suriyur captain நீங்க வாங்கினே ஒரே நிமிஷம்.
போதும் போதும் விடுங்க, அக்யூரேட்டாக தான் இருக்கு. இருங்க, இறங்க நான் செக் பண்ணி.
அண்ணே சூரியூர் கேப்டன் ஒரே நிமிஷம் வந்துட்டு போங்கண்ணே.
பூங்குடி 4 வெற்றி புள்ளிகளையும் புள்ளாம்பாடி 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். Favour of Pullambadi.
இதற்கு அடுத்தபடியாக குளத்தூர் RMC Pudukudi ready ஆகிக்கங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சவனே வந்துருங்கண்ணே.
First half side.
இதற்கு அடுத்தபடியாக குளத்தூர் விசஸ் RMC Pudukudi ரெடியா இருந்துக்காங்கண்ணே. இந்த டீம் வெளில போகணே வந்துருங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக ஓமேட்டுப்பட்டி விசஸ் AST Kanthalloor B ரெடியா இருந்துக்காங்கண்ணே. ரெண்டு ரவுண்ட் அறிவிச்சாச்சுனே.
Pullambadi 7 வெற்றி புள்ளிகளையும் பூங்குடி 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். Favour of Pullambadi.
அண்ணா இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஏய் இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணா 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 நீங்க வாங்க.
கார்னர் ரெண்டு, ஒரு டிஃபென்ஸ் ஒரு அவுட்டு, அடுத்து ஒரு இங்க ஒரு அவுட்டு, அவ்வளவுதான்.
அண்ணா அண்ணா இங்க பாருங்க.
4 இங்க ஒன்று 5. சரிங்களா? வேற இது
அண்ணா அண்ணா
அவ்வளவுதான் தல.
அண்ணே அண்ணே கொஞ்சம் எல்லாரும் பேசாதீங்க, ஒரு ஆள் பேசுங்கண்ணே.
புள்ளாம்பாடி 7, பூங்குடி 4. Favour of Pullambadi.
இதற்கு அடுத்தபடியாக குளத்தூர் விசஸ் RMC Puthukkudi ரெடியா இருந்துக்காங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக Omettupatti Vijay sports club versus AST Kanthalur B ரெடியா இருந்துக்காங்கண்ணே.
அண்ணா 7க்கு 4.
ஆட்டம் முடிந்த கடைசி 5 நிமிடம். Last for 5 minutes.
இதற்கு அடுத்தபடியாக குளத்தூர் விசஸ் RMC Pudukudi. இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே உள்ள வந்துருங்கண்ணே.
புள்ளம்பாடி 8, பூங்குடி 5.
KM Pandi மாமா என்ன பேசாம இருக்காரு? கமெண்ட்ரி எல்லாரும் வீரர்கள் எல்லாம் தூங்க போறாங்க, கொஞ்சம் பேசுங்க ஏதாவது. இதற்கு அடுத்தபடியாக குளத்தூர் விசஸ் RMC Pudukudi. அதனைத் தொடர்ந்து
Pullambadi third raid, do or die.
O Mettupatti versus AST Kanthalur. அதனைத் தொடர்ந்து
Super tackle.
Poongudi 7, Poongudi 7, Pullambadi 8. 7-8. Poongudi 7, Pullambadi 8.
Poongudi 7, Pullambadi 8. Favour of Pullambadi.
Poongudi 10, Pullambadi 9.
Pullambadi 9 வெற்றி புள்ளிகளையும் பூங்குடி 10 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். Favour of Poongudi.
9 10 9.
இதற்கு அடுத்தபடியாக குளத்தூர் விசஸ் RMC Puthukkudi, அதனைத் தொடர்ந்து ஓமேட்டுப்பட்டி விசஸ் AST Kanthalur, அதனைத் தொடர்ந்து MK Amman boys Suriyur versus Thadaiyur.
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். Last for 3 minutes.
அண்ணே அண்ணே ஒரு ஆள் பேசுங்கண்ணே.
கேப்டன்.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது.
அண்ணே அண்ணே பூங்குடியில இருந்து ஒரு ஆள் பேசுங்க அண்ணே.
உறுதியானது.
கேப்டன் மட்டும் பேசுங்க அண்ணே.
அண்ணே ஒரு ஆள் பேசுங்க.
கேப்டன் பூங்குடி செம்மல ஒரு ஆள் மட்டும் பேசுன.
ஒன் ஆஃப் you.
சம்பு மைக்கு வந்தோன்னா புடிங்கி எரிஞ்சு போடுவேன். செவனையில உட்காரு. அண்ணே பூங்குடியில இருந்து ஒரு ஆள் பேசுங்க. காலை சொல்லுங்கடா போடா. அண்ணா நடுவர் சொல்றத கேளுங்கண்ணா, ஒரு ஆள் பேசுங்கண்ணா. ஏய் ராமச்சந்திரா, டேய் டேய் வாடா அப்பா. நடுவர் சொல்றத கேளுங்கண்ணே. பூங்குடி செம்மால ஒரு ஆள் பேசுங்க. கேப்டன் ஒரு ஆள் பேசுங்க. அவங்க என்ன அதுக்கு விளக்கமா கொடுப்பாங்க. அண்ணா அண்ணா இப்படிலாம் பேசக்கூடாது. பூங்குடி செம்மலர்னா இப்படிலாம் பேசக்கூடாது.
அண்ணே ஒரு ஆள் பேசுங்கண்ணே.
அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது, அப்படிலாம் பேசக்கூடாது.
அண்ணே பூங்குடி ஒரு ஆள் பேசுங்க.
ஹலோ பிளேயர்ஸ் பூங்குடி செம்பலர் அதெல்லாம் பேசக்கூடாது. ராமச்சந்திரா ஏ அவனுக்கு நிக்கோடா. ஏ விடு விடு. நல்ல.
யாரோ ஒரு ஆள் டேபிள போட்டு ரொம்ப நேரம் ஆடுது. யாரு நான் விளாண்டு அவ்வளோ விட்டுருவீங்க. இல்லை சாயாதுண்ணே, ரொம்ப ஆடுது, வெகு நேரம் ஆடுது.
புள்ளாம்பாடி 10 வெற்றி புள்ளிகளையும் பூங்குடி 10 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி தம்பி. ரெண்டு பிளேயருமே நல்ல பிளேயர் தான். புள்ளம்பாடி பிளேயரு, பூங்குடி செம்மலை ரெண்டுமே நல்ல டீம் தான். எந்த கரைச்சல் இல்லாம விளையாடுங்க. கடைசி இன்னும் ஒரு 3 நிமிஷம் தான் இருக்கு, விளையாடுங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துல சிறந்த டீம்பா பூங்குடியெல்லாம். இங்க பாருப்பா, நீங்க நான் எந்த ஊருக்கு இருந்தால வேற வேற. புதுக்கோட்டையில சிறந்த டீம் பூங்குடி, விளையாடுங்க. அவங்க அங்கிட்ட திருச்சி மாவட்டத்துல சிறந்த டீம், விளையாடுங்கப்பா. ரெண்டு பேரும் விளையாடு விளையாடு விளையாடுப்பா. ப்ரோ ப்ரோ விளையாடு ப்ரோ. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
கடைசி 2 நிமிடம். Last for 2 minutes.
இதற்கு அடுத்தபடியாக Kulathur versus RMC Pudukudi match முடிய போனே, பக்கத்துல வந்துருங்க.
Poongudi 2 time out over.
ஸ்கோர் அவுட் பண்ணுங்க மாமா.
மாமா சிரிக்காத மாமா.
Poongudi third raid, do or die.
ஆட்டமுடிய கடைசி ஒரே நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக குளத்தூர் விசஸ் RMC Puthukkudi. உள்ளாங்கண்ணே.
Poongudi 11 வெற்றி புள்ளிகளையும் புல்லாம்பாடி 10 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன. Favour of Poongudi. Poongudi 11 வெற்றி புள்ளிகளையும் தேர்ட் ரைட் புல்லாம்பாடி.
அண்ணே புல்லாம்பாடி
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் பூங்குடி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். எங்களது அழைப்பினை ஏற்று வந்த புல்லாம்பாடி அணியினருக்கு நன்றி.
பூங்குடி கேப்டன், புல்லாம்பாடி கேப்டன் அண்ணே.